குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் 1,045 குளம், குட்டைகளில் நீர் செறிவூட்டும் வகையிலான அத்திக்கடவு - அவிநாசி நீர் செறிவூட்டும் திட்டம் நிறைவு பெற்று வெள்ளோட்டமும் பார்க்கப்பட்டது. திட்டம் செயல்பாட்டுக்கு வருவதில் தாமதம் நிலவுகிறது. அத்திக்கடவு - அவிநாசி நீர் செறிவூட்டும் திட்ட போராட்டக் குழுவினர் கூறியதாவது: பவானி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டே திட்டம் செயல்பாட்டுக்கு வரவுள்ளது. நீலகிரி, மாயாறு உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, பவானி ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதியில் தற்போது பருவமழை பெய்து வருகிறது. திட்டத்தின் கீழ் 6 மோட்டார் வாயிலாக நீர் செறிவூட்டப்பட வேண்டிய நிலையில் 3 மோட்டார் இயக்கும் அளவுக்கு தான் நீர் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சில மாதம் வெள்ளோட்டப்பணி எதுவும் பார்க்காததால் ஆங்காங்கே குழாய் உடைப்பு, நீர்க்கசிவு போன்ற பிரச்னைகள் ஏற்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக நான்கைந்து நாட்கள் மழை நீடித்தால் வெள்ளோட்டம் பார்க்கும் பணி தொடரும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த 2016 பிப்ரவரி 19இல் இத்திட்டம் தொடர்பாக அரசாணை போடப்பட்ட நிலையில் செயல்பாட்டுக்கு வருவதில் இழுபறி நீடிக்கிறது. விடுபட்ட குளம், குட்டைகளை இணைக்கும் கோரிக்கையும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. திட்டப்பணியை விரைவில் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென போராட்டக் குழுவினர் கூறினர்.